கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. இதையொட்டி கோவில் உட்பிரகாரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளினார். அவருக்கு பல்வேறு வகையான பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சூரபத்மன் என்கிற அசுரன் தன்னை போரில் யாரும் வெல்ல முடியாது என்கிற மனோபாவத்தில் கையில் கேடாயம், வாள் உள்ளிட்டவற்றை ஏந்தி எழுந்தருளினார். அப்போது போர்க்களத்தில் மோதிக்கொள்வது போல் முருகப்பெருமான் சூரபத்மனின் பல்லக்குகள் அங்கும் இங்கும் தூக்கி செல்லப்பட்டன. முடிவில் தர்மமே வெல்லும் என்பதற்கேற்ப அசுரர்களிடமிருந்து மக்களை காப்பதற்காக தனது வேலால் சூரபத்மனின் தலையை முருகப்பெருமான் துண்டித்தார். அப்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்கிற கோஷங்களை பக்தர்கள் எழுப்பினர். சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்ச்சி குறித்து பக்தர்களிடம் விளக்கி கூறப்பட்டது. மேலும் கோவிலின் நான்கு பிரகாரங்களில் பானுகோபன், கஜமுகன், சிங்கமுகன், தர்மகோபன் ஆகியோரை முருகன் வேலால் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. சூரசம்ஹார நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை காலை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது.
யானை தலை கொண்ட தாரகாசுரனை சங்காரிக்கிற அற்புதமான காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எடுத்த எடுப்பிலேயே கிரௌஞ்ச மலையிலே தாரகாசுரனை எம்பெருமானாகிய முருகப்பெருமான் மலை முருகனுக்கு அரோகரா பிரியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இதோ எம்பெருமானாகிய முருகப்பெருமான் சூரபன்மனை சம்ஹாரம் செய்வதற்காக நடக்கிற அந்த தர்ம போரிலே முருகப்பெருமான் சூரபன்மனை நோக்கி வருகிற அந்த அற்புதமான காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சூரசம்ஹார விழாவிற்கு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்து தந்திருக்கிற கரூர் காவல்துறைக்கு.
கந்தசஷ்டி நாளுக்கு
முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, முத்துவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இந்த சூரசம்ஹார
ஏ பொறுமை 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 படாதீங்க எல்லாரும். முருகனை சம்காரம் வந்து வெற்றி கொண்டார் பெருமான் முருக பெருமான். அதனால இனிமே எல்லாருக்கும் உலகத்தில் நல்லதே நடக்கணும் பெருமானை வேண்டி எல்லாம் அரகர கோஷத்தை வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, வீட்டு வந்த விசாரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான பரமேஸ்வரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, கார்கேயனுக்கு, காங்கேய முருகனுக்கு, திருமலை ஆண்டவருக்கு, யாழ்மலை ஆண்டவருக்கு, வெங்கமலை.